அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்பிக்கை நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தன்னம்பிக்கை என்பது வாழ்வில் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். இந்த நம்பிக்கை, குறிப்பா தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம் வாழ்வில் கஷ்டமான தருணங்களில் நமக்கு தைரியத்தை கொடுக்குமா அப்படின்னா அதை ஆமாம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு முக்கியமானது உறுதியான நம்பிக்கை இருத்தல் வேண்டும். இது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே நமக்கு வாழ்வில் தைரியத்தை கொடுக்கும். இல்லையெனில் அது போலி தைரியத்தை தான் கொடுக்கும். அது எப்படி வாழ்வில் தைரியத்தை கொடுக்கும்? ஒருத்தருக்கு நிறைய கடன் இருக்குது. கடன்காரங்கள்லாம் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, அவர் ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. என்னடா நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்ட்ட உதவிக்கு போறாரு. உனக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனை 10ஆம் தேதி வந்து வாங்கிக்கோ, இன்னும் 10 நாள்ல வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இவர் போறாரு. 10 நாள் கழிச்சு, அந்த 10 நாள் கழிச்சு அவர் போகும்போது, இல்லை நான் கொஞ்சம் வேற ஒரு இதுக்கு செலவு பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 20 நாள் மட்டும் பொறுத்துக்கோ, இன்னும் 20 நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கோ அப்படிங்கிறாரு. அந்த 20 நாளும் போகுது. இதற்கு முன்னால் இருந்த அந்த 10 நாளும் இப்ப இருந்த 20 நாளும் ஆக மொத்தம் 30 நாட்கள் அவர் எப்படி கழித்திருப்பார்? அந்த காலங்களை நிச்சயம் நம்பிக்கையோடு நம்மால் கடனை அடைத்து விட முடியும் என்கின்ற விஷயத்தோடு கழித்திருப்பார். இந்த நம்பிக்கையை கொடுத்தது எது? நமக்கு யாரோ ஒருத்தர் உதவி செய்ய போறாங்க அப்படிங்கிறது தானே. இந்த யாரோ ஒருத்தர் உதவி செய்ய போறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நம்பிக்கை ஏன் இறைவன் மீது இருக்கக்கூடாது? எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை ஒரு நாள் இறைவன் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மிடையே இருந்தால் நம் வாழ்வில் தைரியம் கிடைக்கும். நன்றி.